வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், நேற்று பௌர்ணமி தினம். அதனால் பௌர்ணமி நேற்று சிவன் கோயிலுக்கு போயிருந்தோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோயில், அந்த சிவன் கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ அதான் அந்த டைமில் எடுத்த வீடியோ தான் இது. பாருங்கள், இது நாங்கள் சிவன் கோயில் முன்பக்கமாக நின்று எடுத்துருக்கோம் பாருங்கள், வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி. கௌரியம்மன் குளத்தோட தெப்பக்குளம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த தண்ணியில் வந்து அதோட இது படும்போது, பிம்பம் படும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த ப்ளூ கலர் பில்டிங் தெரியுது பாருங்கள். அந்த ப்ளூ கலர் பில்டிங் தான் எங்களோட வீடு. அங்கேருந்து தான் நான் உங்களுக்கு லைவ் எல்லாம் போட்டு காமிப்போம். சரி, இன்றைக்கி இங்கேருந்து உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக நான் இங்கேருந்து எடுத்திருக்கேன்னு பாருங்கள். அப்புறம் வியூ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. கண்ணுக்கு குளிர்மையாக நல்லா பச்சை பசேலுண்டு பார்க்கும்போதே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதுவும் நேற்று ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷமான நாள் பௌர்ணமி. அடுத்தது புரட்டாசி மாதமெல்லாம் பிறந்ததுனால ரொம்ப ஒரு மனதுக்கு ஒரு இனிமையாகவும் குளிக்க நல்ல ஒரு நாளாக நம்ம கோயிலுக்கு போகிறது ஒரு நல்லது. நேற்று பசங்களுக்கெல்லாம் லீவ் வந்தபடியாக பையனுக்கும் காலேஜ் லீவு, அதனால் கூட்டிகிட்டு போயிருந்தோம். காலையில் நாங்கள் 12 மணிக்கு 12:30க்கு தான் பூஜை நடந்துச்சு. பூஜையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கொஞ்சம் கூட்டம் அதிகமாக, நேற்று லீவு நாளுன்றபடியாக கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் அந்த டைமில் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. சரி, நம்ம பிரதோஷத்துக்கு தானே வீடியோ எடுத்து போட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதுக்கப்புறமா எடுக்கலை. நம்ம பூஜையில் கொஞ்சம் இது பிஸியாக இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியலை. பாருங்கள், பூஜையெல்லாம் முடிஞ்சு அன்னதானம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் கூட்டம் கொஞ்சம் கம்மியானோன்னு தான் வீடியோ எடுத்து நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். வானமும் நேற்று உண்மையாகவே நிறைய வெயில் வேறு, அப்படி இருந்தாலும் ஆனால் அது தெரியலை பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது, பச்சை பசேலுண்டு அந்த வானத்தோட முகில்கள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த வெள்ளை லிப்ரேஷன் வந்து அதில் படுது பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் பிரதோஷ வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க பாருங்கள். அந்த ஆலமரம்லாம் நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து காமிப்போம் பாருங்கள். இந்த மழையிலெல்லாம் வந்தப்போ கூட இந்த ஆலமரம் வந்து உடையவே இல்லை. அப்படியே என்னதாவது அடிமரம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி உண்மையாக பார்க்கும்போதே அவ்வளோ நல்லா இருக்குது. கூட்டம் குறைஞ்சிருச்சு, அதனால தான் சரி நான் வீடியோ எடுத்தேன். பாருங்கள், சின்ன சிவன் கோயில் தான் சுந்தர லிங்கேஸ்வரர் ஆலயம் தான் இது. அது ரொம்ப சின்னது தான், ஆனால் உண்மையாகவே அவ்வளோ விசேஷமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில் இது. மாதம் மாதம் பிரதோஷத்துக்கு இது பௌர்ணமிக்கு பூஜையெல்லாம் நடக்கும், அன்னதானம் எல்லாம் போடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஈஞ்சம்பக்கத்தில் இருக்குது. ஈஞ்சம்பக்கம் ஈசிஆரில் இருக்குது இந்த கோயில். அங்கே நீங்கள் வந்து சுந்தர லிங்கேஸ்வரர் கோயிலுன்னு சொல்லி கேட்டாலே எல்லாருக்குமே தெரியும். அதாவது கௌரியம்மங்களுக்கு பேக் சைடில் இருக்குது இந்த கோயில். பார்த்தா குட்டி கோயில் மாதிரி தான் இருக்கும், ஆனால் அவ்வளோ விசேஷமான சக்தி வாய்ந்த ஒரு சிவன் தான் இந்த சிவன். பாருங்கள், இந்த ஆலமரத்தை பாருங்கள், விழுதுகளெல்லாம் விட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இப்போ எல்லோரும் மரங்கள் எல்லாம் வெட்டிடுறாங்க, யாருமே இது பண்ணுறது கிடையாது. பாருங்கள், அந்த ஆலய ஆலமரத்துக்கு கீழே தான் சிவன் இருக்கார். சிவலிங்கம் தான் இருக்கும் பாருங்கள். அந்த சிவலிங்கம் தானாக வந்த சுயம்புலிங்கம்னு நினைக்கிறேன் நான், எனக்கு அது தெரியல. நாங்கள் வந்தது ரொம்ப வருஷமாகவே இப்படியே தான் இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க சிவனுக்கு வந்து கோயில் கட்டக்கூடாது, மற்றவங்க தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்கள் நந்தீஸ்வரர் எப்படி இருக்காருன்னு சொல்லி. உண்மையாகவே நல்லாயிருக்கும். உண்மையாக அந்த இடத்துக்கு போனாலே ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த கோயிலுக்கு போனாலே. ஏன்னு சொன்னால் கோயிலுக்கு முன்னாடி தெப்பக்குளம் இருக்கும், அந்த சைடு போனால் புத்து கோயில் இருக்கும், முன்னாடி வந்தீங்கன்னா கௌரியம்மன் கோயில் இருக்கும். அந்த மூணு இதுவும் வட்டமாக ஒரே இதுலேயே இருக்கும், அவ்வளோ இதாக இருக்கும். இன்றைக்கி அன்னதானத்தில் வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல்னு சொல்லி அப்பளம், சிப்ஸுன்னு நிறையவே போட்டாங்க. மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு போடுவாங்க. என்ன இது இருந்தாலும் தவறாமல் நான் போயிடுவேன். ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால் போக முடியாட்டின்னு சொன்னால் போக மாட்டேன். பசங்களுக்கு லீவாக இருந்தால் நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடுவேன். நேற்று லீவுன்றபடியாக ரெண்டு பேரையும் நான் கூட்டிகிட்டு தான் கோயிலுக்கு போயிருந்தேன். ஓகே பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது அந்த பச்சை பசலைன்னு அந்த கோயிலோட அந்த குளிர்மையில இதிலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக நல்லா இருந்துச்சு. அங்கே பாருங்கள், நான் மறுபடியும் எங்களோட வீடு காமிக்கிறேன். நான் அங்கேருந்து காமிப்பேன் நல்லா, இந்த சிவன் கோயில் இந்த பக்கம் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி, எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லி காமிப்பேன் பாருங்கள். அந்த இடம் தான் அந்த கோயில் தான் இது. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.